ஓம் சாந்தி. பிரம்மா பாபாவின் சிறப்பு அம்சங்கள். தலைப்பு: சதா பிழையற்றவராகவும் விழிப்போடு இருப்பவரும் ஆகுதல். பிரம்மா பாபாவின் எதிர்கால பதவியானது நிச்சயிக்கப்பட்டு விட்டது. எனினும் அவர் எப்பொழுதும் தன்னுடைய முயற்சியில் விழிப்புணர்வோடு இருந்தார். அவருடைய தீவிர முயற்சி மற்றும் களைப்பின்மை என்னும் விசேஷ குணத்தின் ஆதாரத்தில் முதலாவது நம்பரானார். பாபா குழந்தைகளிடம் எப்பொழுதும் கூறுவார், குழந்தைகளே, முயற்சியில் எப்பொழுதும் அலட்சியமாக இருக்கக்கூடாது, சோம்பலும் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு காரியத்தையும் மிகச் சரியாக செய்ய வேண்டும். இதற்கு பாபாவே உதாரணமாக இருந்தார். பாபா கூறுவார், குழந்தைகளே, உடனடியான தானத்திற்கு மிகுந்த பலனாகும். எதை நீங்கள் செய்ய வேண்டுமோ அதை இப்பொழுதே செய்து விடுங்கள். இப்பொழுது இல்லை எனில் எப்பொழுதும் இல்லை. இதனால் நாம் குழந்தைகள் ஒவ்வொரு காரியத்தையும் துல்லியமாகவும் விழிப்போடும் செய்ய வேண்டும். அலட்சியத்தன்மை கூடாது. இதனால் நாம் பரிபூர்ண நிலையை அடைய முடியும். உலகிய கர்மங்களுக்கு கால அட்டவணை தயார் செய்வது போன்று ஆத்மாவின் முன்னேற்றத்திற்கும் கால அட்டவணை இடுங்கள். நான் இன்று இவ்வளவு நேரம் அவ்யக்த ஸ்திதியை அனுபவம் செய்ய வேண்டும். பிறகு அந்த அட்டவணையின்படி நடைமுறைப்படுத்துங்கள். நேரத்தை கவனத்துடன் சோதித்து பயனுள்ளதாக மாற்றுங்கள். அனைவருடனும் ஒத்துப்போதல் மற்றும் விஸ்தாரத்தை சுருக்கும் பயிற்சியின் மூலம் பிழையற்றவராக முடியும். இப்பொழுது அலட்சியமாக இருக்கக்கூடிய நேரம் அல்ல. ஆதலால் உங்களுடைய முயற்சியை பாதிக்கக்கூடிய விஷயங்களுக்குள்ளாக மாட்டேன் எனும் விரதம் மேற்கொள்ளுங்கள். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் போது வேகமாக முன்னேற முடியும். சமயமானது முடிவிற்கான மணியை அடிக்க ஆரம்பித்து விட்டது. அதனால் உங்களை பாதுகாத்து கொள்ள சாக்கு போக்கு காரணங்களை கூறுவதை விட்டு தன்னை மாற்றிக்கொள்ளும் லட்சியத்தை வையுங்கள். மற்றவர்கள் மாறினால் நான் மாறுவேன் என்பதை விட்டு நான் மாற்றமடைந்து மற்றவர்களையும் மாற்றுவேன் என உணருங்கள். இதில் எப்பொழுதும் உங்கள் முன்னால் வையுங்கள். பரிபூரணமானவராகி நேரத்தை அருகில் கொண்டு வாருங்கள். நேரம் என்னை பரிபூரணமாக்கும் என்று கூறக்கூடாது. சதா விழிப்புணர்வோடு இருந்து சமயத்திற்கு முன் மாறுவதுதான் பிராப்தியாகும். சமயம் நெருங்கி வருவதால் நீங்கள் சமயத்தை விட வேகமாக ஓட வேண்டும். இன்னும் அதிக நேரம்தான் உள்ளதே என கூறுதல் கூடாது. இன்னும் மிகுந்த சமயம் உள்ளது. அதனால் பலவீனங்கள் காலப்போக்கில் முடிந்துவிடும். எனக்கு முன்னால் இருப்பவர்கள் முடிக்கும்போது நானும் முடித்து விடுவேன் என கூறக்கூடாது. இது அலட்சிய சுபாவமாகும்.
விழிப்புணர்வோடு இருப்பவரிடம் அலட்சியத்தன்மை இருக்காது. எதிர்பார்ப்போடு இருக்காமல் தன்னை முயற்சியில் ஈடுபடுத்தி கொண்டு முழுமையடைவார்கள். இத்தகைய ஆத்மாக்கள் மாயாவில் என்றும் தோல்வியடைய மாட்டார்கள். சதா வெற்றி பெற்றவர்களாவார்கள். சாட்சி நிலையிலிருந்து தன்னுடைய நடிப்பை நடிக்கும் போது மிக சரியான முறையில் பார்ட் நடிக்க முடியும். இந்த நடிப்பு தன் மீது விருப்பத்திற்கு மாறாக சுமத்தப்பட்டதாக உணரமாட்டார்கள். ஒவ்வொரு கர்மத்தையும் துல்லியமாகவும் விழிப்புணர்வோடும் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லையற்ற சேவையில் வாய்ப்பு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் செய்வேன், என்ன முன்னேறும்படி கூறினால் முன்னேறுவேன் என நினைக்காதீர்கள். இதுவும் துணையை நாடுவதாகும். நீங்களாகவே மனமுவந்து வரும்போது எல்லையற்ற விஷயங்கள் அதில் அனுபவசாலியாக முடியும். எல்லையற்ற முறையில் புத்திசாலியாகி ஒவ்வொரு காரியத்தையும் சரியான முறையில் செய்வோமானால் தந்தைக்கு சமமாக ஆக முடியும். ஓம் சாந்தி.